வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோல வந்து different types of investing strategies பத்தி பேச போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து coffee can investing. Coffee can investing அப்படிங்கிறது ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கா இருக்க ஸ்டாக்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அந்த பொசிஷன்ஸ் எடுக்கிறது, over the period of time நல்ல ஸ்ட்ராங்கான பிகர் பொசிஷன்ஸை பில்ட் பண்றது. ஸோ இந்த காபி can investing எதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, over long period of time, ஒரு 10 இயர்ஸ் இல்லை 15 இயர்ஸ்ல அந்த ஸ்டாக் வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஹை வேல்யூக்கு போகக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்க ஸ்டாக்ஸ்ல பொசிஷன் எடுக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா. Value Investing ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, நல்ல ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய அண்டர் வேல்யூட் ஸ்டாக்ஸை பிக் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்றது Value Investing. மார்க்கெட்ல ஒரு ஸ்டாக்கை பத்தி பெருசா நியூஸ் இல்லாத டைம்லயோ இல்ல அதை பத்தி பெரிய மொமெண்டம் கெயின் ஆகாத டைம்லயோ அந்த ஸ்டாக் வந்து அண்டர் வேல்யூட் ஆகும். அதை நீங்க பிக் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது Value Investing ஸ்டைல்ல வரும். தேர்ட் வந்துட்டு growth investing. For example EV stocks, power sector, defence sector, இதுலலாம் வந்து ஹைலி ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸா இருக்கும். பிரைஸ் டு புக் ஜாஸ்தியா இருக்கும், பிரைஸ் டு ஏர்னிங்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். ஆனா அதோட குரோத் பொட்டன்ஷியல் ரொம்பவே அதிகமா இருக்கிறதுனாலையும், மார்க்கெட் டிமாண்ட் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனாலையும், சென்டிமெண்ட்ஸ் ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறதுனாலையும் இந்த ஸ்டாக்ஸை நம்ம சில நேரங்கள்ல அண்டர் வேல்யூடா இருக்கும்போது கன்சிடர் பண்ண முடியாம போயிடும். அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்ல பொசிஷன் எடுக்கிறது growth இன்வெஸ்டிங்னு சொல்லுவாங்க. Growth இன்வெஸ்டிங்ன்றது இன்டர்மீடியட் இன்வெஸ்டர்ஸ்க்கோ இல்ல எக்ஸ்பர்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஃபோர்த் வந்து டிவிடெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட். டிவிடெண்ட் Investing அப்படின்ற மெத்தட்ல வந்து ஹை டிவிடெண்ட் பேயிங் ஸ்டாக்ஸ் அதுல இன்வெஸ்ட் பண்றது தான் dividend investing strategy. High dividend paying stocks example சொல்லணும்னா நிறைய பிஎஸ்யூ பப்ளிக் செக்டார் ஸ்டாக்ஸ் இருக்கு. அதே மாதிரி பிரைவேட் செக்டார்லயுமே சில கம்பெனிஸ் வந்து ஈவன் 20% அதிகமா டிவிடெண்ட் பே பண்ணக்கூடிய கம்பெனிஸ் இருக்கு. இதுல இன்வெஸ்ட் பண்ணி டிவிடெண்ட் இன்கம், ஒரு பாசிவ் இன்கம், டிவிடெண்ட் இன்கம் கிரியேட் பண்றது டிவிடெண்ட் இன்வெஸ்டிங் ஸ்ட்ராட்டஜி. ஆனா டிவிடெண்ட் இன்வெஸ்டிங் ஸ்ட்ராட்டஜில நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ரீசன் என்ன அப்படின்னா, இந்த stocks high dividend pay out பண்றதுனால அவங்க ப்ராஃபிட்டோட ஷேரை அந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கவங்க கூட ஷேர் பண்றதுனால அந்த ப்ராஃபிட் திரும்ப ரீஇன்வெஸ்ட் ஆகுற ரேஷியோ வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து பெரிய லெவல்ல க்ரோ ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கஷ்டம் தான். இன்னொன்னு வந்து என்னன்னா, சில கம்பெனிஸ் வந்து அவங்க டெப்டை அடைக்கிறதுக்காக அதிக டிவிடெண்ட் பே அவுட் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, அந்த டிவிடெண்ட் பே அவுட்டோட மெஜாரிட்டி ஆஃப் the amount வந்து ப்ரமோட்டர்ஸ்க்கு போகும். அந்த அமௌண்ட்டை அவங்க டெப்டை அடைக்கிறதுக்கு, கடன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதிகமா டிவிடெண்ட் பே அவுட் பண்றது நல்ல விஷயம் தான். ஆனா ரொம்ப அதிகமா பண்ணும்போது அது அந்த பிசினஸோட க்ரோத் பொட்டன்ஷியலை இம்பாக்ட் பண்ணும். அதே மாதிரி நீங்க அந்த ஸ்டாக்கை 1க்கு 2 தடவை அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்றது நல்லது. ஃபிஃப்த் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா Momentum Investing. ஒரு ஸ்டாக்கை நீங்க அனலைஸ் பண்ணிடுவீங்க, அந்த ஸ்டாக் வந்து மொமெண்டம் பில்ட் ஆக ஸ்டார்ட் ஆகும்போது அந்த ஸ்டாக்கை பர்ச்சேஸ் பண்றது, அந்த ஸ்டாக் வந்து ஒரு பீக் ரீச் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஸ்டாக்கை நீங்க செல் பண்ணிடுறது. இந்த ரொட்டீனை ஃபாலோ பண்ணி அந்த ப்ராஃபிட் புக் பண்ண ப்ராஃபிட்டை வந்து நீங்க ரீஇன்வெஸ்ட் பண்றீங்க இல்லையா, இது வந்து Momentum Investing கேட்டகரியில நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த 5 இன்வெஸ்டிங் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு எதுக்கு தேவை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒன்று, உங்க போர்ட்ஃபோலியோ ரொம்ப டைவர்சிஃபைடா இருக்கும். செகண்ட் வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ற உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டோட க்ரோத் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அதே மாதிரி உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜில ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கு, இல்ல லாங் டேர்ம்ல நீங்க ரிவ்யூ பண்ணும்போது இம்ப்ரூவ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்குன்னும் போது இந்த ஸ்ட்ராட்டஜிஸை நீங்க சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்களை போல நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸை ஃபாலோ பண்றீங்க அப்படிங்கிறத இந்த கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.